ஒரு ஊரில் ஒரு இளைஞர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அந்த இளைஞருக்கு ஒரு வினோதமான பிரச்சனை இருந்துச்சுங்க. அவர் எதை பார்த்தாலும் பயந்துட்டே இருப்பார். எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை நினச்சி ரொம்ப பயப்படுவார். இப்போ நெடுதூரம் பயணம் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயணத்தில் என்ன பிரச்சனைலாம் வரும், நம்மளால் சரியான இடத்துக்கு போக முடியுமா, சரியான நேரத்துக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான எண்ணங்கள் அவர் மனசில் வந்துட்டு இருக்கும். கடைசியில் என்ன பண்ணுவாருன்னா அந்த பயணத்தையே ரத்து செஞ்சுடுவார். இப்படியே அவர் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த விஷயத்தை நினச்சி அதிகப்படியான பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் பயம்னா தோல்வி பயமே அதிகமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இதனால அவர் வாழ்க்கை ஒரே இடத்துல ரொம்ப முடங்கி போயிருச்சு. அதுல இருந்து அவரால் மீளவே முடியலை, அவரால் முன்னேறவும் முடியலை. அந்த சமயம் அவர் ஊருக்கு ஒரு ஜென் குரு ஒருத்தர் வராரு. எல்லா மக்களும் அந்த ஜென் குருவை பார்க்க போறாங்க. இந்த மனிதரும் அந்த ஜென் குருவை பார்க்க போறாரு. அவரா சந்திக்கிறாரு. சந்திச்சு ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த இளைஞர் சொல்றாரு, ஐயா, எனக்கு ஒரு வினோதமான பழக்கம் ஒன்று இருக்கு. என்னன்னா, எனக்கு எதை நினைச்சாலும் ரொம்பவே பயமாகவே இருக்குது. அதாவது நான் ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு போனால் அந்த பயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியாக வந்துடுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்தை செய்யவே முடியாத மாதிரி பண்ணிடுது. இதனாலேயே நான் எந்த விஷயத்தையும் பண்ணாமல் இருக்கிறேன். எனக்கு நிறைய கனவுகள் இருக்குது, ஆனால் எதையுமே என்னால் செய்ய முடியலை. அதனால் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்றாடி அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு அந்த துறவி சொல்கிறாரு, சரிப்பா, உன்னோட கேள்விக்கான பதில் நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஏன் கூட கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் ஆசிரமத்தில் இருந்து அப்படியே நடந்து போகிறாங்க. வழியெல்லாம் அவ்வளோ பசுமையாக இருக்குது. அந்த பசுமையான அழகான பாதையில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. அந்த மலை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அந்த மலை ஏறுறதுக்கு சரியான பாதை கிடையாது. ரொம்ப உயரமான ஒரு மலை. இப்போ இந்த துறவி அந்த இளைஞர்கிட்ட, சரிப்பா, நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மலை ஏறுவோம். இந்த மலை உச்சியிலே ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து இந்த ஊரை பார்த்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். நீ வா, உன்னை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் கூட்டிட்டு போறாரு. இப்ப அந்த இளைஞருக்கு ஒன்றும் புரியல. ஐயா, நான் ஏதோ ஒரு கேள்வி கேட்கறதுக்காண்டி உங்ககிட்ட வந்தேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய மலையில ஏற சொல்றீங்களே, எதனால் இவ்வளோ பெரிய மலையில என்னை ஏற சொல்கிறீங்க? மலையை பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அதுவும் இதிலிருந்து எந்த ஒரு பாதையும் இல்லாத மாதிரில இருக்குது. பாதையே இல்லாத ஒரு இடத்துக்கு நம்மளால் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் ரொம்ப பயப்படுறாரு. அட, ஒன்றும் பயப்படாதப்பா, அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு அந்த குரு. இப்போ அந்த மலையோட அடிவாரத்திலிருந்து பயணத்தை தொடர்றாங்க. அவங்களோட பயணம் நல்லபடியாக ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கட்டுகள் வச்சிருக்காங்க. அங்கே நடக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கு. போக போக என்னாதுன்னா அந்த படிக்கட்டுகள் மண் தரையாக மாறுது. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கரடு முரடான கல்லு முள் இருக்கிற மாதிரியான பாதைகள் மாறுது. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. இப்போ அந்த பாதை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் அந்த பாதை இருக்குது. அதில் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பொறுமையாக நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா நடந்து போகிற அந்த பாதை பக்கத்திலேயே பெரிய பெரிய பள்ளத்தாக்குகள் இருக்கு. கொஞ்சம் தவறுனா கூட அவங்க கீழே விழுந்து இறந்துடுவாங்க. ஆனாலுமே அந்த ஜென் துறவி ரொம்பவே பொறுமையாக நடந்து போயிட்டு இருக்காரு. ஆனா இளைஞரால் நடக்கவே முடியல. அவர் காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் மனசுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்குது. ஒருவேளை கால் தவறி கீழே விழுந்துட்டா என்ன ஆகுறது? இன்னைக்கு தான் நமக்கு கடைசி நாள் போல, தேவையில்லாம இந்த மனுஷங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான எண்ணங்கள் அந்த இளைஞர் மனசுல வந்து வந்து போயிட்டு இருக்கு. இப்படி நடந்து போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஆனா அந்த கடைசியா இருக்கிற அந்த கொஞ்சம் தூரம் ரொம்ப கடினமா இருக்கு. சுத்தமா அங்க வழியே இல்லை. அந்த பாதையை பார்த்தா ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்கு. காலை வச்சா வழுக்கி விட்டுரும் போல. அங்க ஒரு கல் மட்டும்தான் வச்சிருக்காங்க. அந்த கல்லு மேல காலை வச்சுதான் அந்த மலையோட உச்சிக்கு போய் சேரணும். இப்போ அந்த இளைஞர் சொல்றாரு, ஐயா இதுக்கு மேல என்னால் நடக்க முடியாது. இப்பவே என்னால் ஒன்றும் முடியல. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. நான் இப்படியே இறங்கி போயிடுறேன். கீழே விழுந்துடுவேணும்னு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அந்த ஜென் துறவி கிட்ட அந்த இளைஞர் சொல்றாரு. அதற்கு அந்த துறவி, விடுறதா? அட நீ வாப்பா, தைரியமா வா, நான் சொல்ற மாதிரி பண்ணு. நீ கீழே எங்கேயுமே பார்க்காத, உன்னோட கால்களை மட்டுமே பாரு. உன்னோட அடுத்த அடி எங்கே இருக்கணுமோ அங்கே மட்டும் பாரு. அதே யோசனையோட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. அப்படி வச்சு வந்துட்டா நம்ம மலையோட உச்சி அடைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு அறிவுரையை அந்த துறவி சொல்றாரு. சரிங்க ஐயா, நீங்க ஏதோ சொல்றீங்க அப்படின்னு அந்த இளைஞர் அவரோட கால்களை மட்டும் பார்த்துட்டு ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறாரு. இப்போ அவரோட கவனம் முழுக்க அந்த கல் மேலே தான் இருக்கு. அந்த கல் மேலே காலை வச்சு ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு நடந்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து ஒரு சில நிமிடங்கள் அவங்க அந்த மலை உச்சியை அடைஞ்சிட்டாங்க. அந்த மலையோட உச்சியில இருந்து பார்க்குறாங்க. அந்த ஊரே ரொம்ப அழகா இருக்கு. இது வரைக்கும் அந்த இளைஞர் இப்படி ஒரு காட்சியை பார்த்ததே கிடையாது. இப்போ அந்த இளைஞரும் அந்த ஜென் துறவியும் மேலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஜென் துறவி கேட்கிறாரு, என்னப்பா எப்படி இருந்துச்சு இந்த பயணம் என்று கேட்கிறாரு. ஐயா, என்னால் நம்பவே முடியல. நான் எத்தனையோ முறை இந்த மலையை பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மலை மேலே ஏறணும்னு ஆசை கூட எனக்கு இருந்தது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மலை ஏற பாதை சரியாக இருக்காது. அதுவும் இல்லாமல் இதை நான் ஏற முயற்சி பண்ணதும் கிடையாது. இப்போது நீங்கள் ரொம்ப வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
ஆரம்பிக்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஆனால் கடைசியாக முடிக்கும்போது பயமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி முடிச்சுட்டு அந்த இளைஞர் ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ நான் இந்த பயணத்தை ஆரம்பிக்கும் போது கூட நான் கீழே விழுந்துடுவேன்னு, ஏதோ ஆகிடுமோ, தோல்வி அடைஞ்சிடுவோமோ அப்படின்னு பயம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுக்கான காரணத்தை தான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கேள்வியை அந்த துறவி கிட்ட கேட்கிறாரு. இப்போ அந்த துறவி சொல்றாரு, உன்னோட தோல்வி பயத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? நீ எல்லாத்தையுமே ஒரு திட்டமிடல் இல்லாமல் அது ரொம்ப தொலைவில் இருக்குது அப்படின்னு மட்டும்தான் உன்னோட கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ ஒரு விஷயத்த செய்யணும்னா கடைசியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் உன்னோட எண்ணத்தில் இருக்குது. ஆனால் அதுக்கு மத்தியில் போகக்கூடிய தூரம் இருக்குல்ல, அந்த தூரத்தை எப்படி கடக்கணும்னு யோசனை உனக்குள்ளே இல்லாமல் போயிடுது. அது இல்லாத காரணத்தினால தான் உனக்கு தோல்வி பயம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இப்போது இந்த பயணத்தில் கூட உன்னால் அந்த கடைசி தூரத்தை உன்னால் கடக்கவே முடியலை. ஆனால் அப்போது ஒரு ஒரு அடியாக பார்த்து எடுத்து வச்சு வா அப்படின்னு சொன்னதும் நீ ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு வந்து சேர்ந்துட்ட. இதையே உன் வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்து. நீ செய்ய வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கும். ஆனால் நிகழ்காலத்தில் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டே வா, ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சுக்கிட்டே வா. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிங்கன்னா நீ எங்கே போய் சேரணும்னு நினச்சியோ அங்கே கண்டிப்பாக போய் சேர முடியும். அது எப்படிப்பட்ட இலக்காக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு அடியாக நீ ஆரம்பிச்சனா அது கண்டிப்பாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரோட மனசில் இருந்த சந்தேகத்தை போக்க வைக்கிறாரு. அப்பையிலிருந்து அந்த இளைஞருக்கு ஒரு தெளிவு பிறந்துச்சு. தோல்வி பயம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன் மனசில் என்ன ஆசைப்பட்டாலும் சரி அது நிறைவேறணும் அப்படின்னா சரியான திட்டமிடல் வேணும். திட்டமிடல் மட்டும் பத்தாது, நம்ம ஒவ்வொரு படியாக முன்னேறி போனோம்னா நம்ம எல்லோருமே நினச்ச உயரத்தை அடைய முடியும். ஸோ கண்ட கண்ட விஷயத்தெல்லாம் நீங்களாக நினச்சி பயப்படாமல் முன்னேற ஆரம்பிங்க.